கல்பகம் பஜே கணநாயகம் பஜே, கல்பகம் பஜே கணநாயகம் பஜே, கல்பகம் பஜே கணநாயகம் பஜே, கல்பகம் பஜே கணநாயகம் பஜே. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2025ஆம் ஆண்டு நல்வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரையிலான ஒரு வார காலத்துக்கான வார பலன்கள் நம்ம பார்க்க போறோம். இந்த வாரத்துடைய கிரக நிலைகளை நம்ம பார்த்தோம்னா, கடக ராசியில குரு பகவான் நமக்கு அனுக்கிரகம் பண்ணிட்டு இருக்கார். சிம்ம ராசியில கேது பகவான் அருளாசி வழங்குறார். துலா ராசியில சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் அனுக்கிரகம் பண்ணிட்டு இருக்காங்க. விருச்சிகத்துல செவ்வாய் ஆட்சியா இருக்கார். கும்பத்துல மாயாவி ராகு பகவான் அமர்ந்திருக்கார். மீனத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கார். இதுல சந்திர பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து திருவாதிரை நட்சத்திரம் வரைக்கும் பயணம் பண்றார். ஆக வார துவக்கத்துல மீனத்துல இருக்கார் சந்திரன். இந்த வாரம் என்னென்ன விசேஷம்? 3ஆம் தேதி பிரதோஷம். இன்னைக்கு அந்த பிரதோஷம்ங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு நாள். வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பிரதோஷ வழிபாட்டை விடக்கூடாது. பிரதோஷத்துல சிவபெருமானுக்கு பண்ணக்கூடிய அபிஷேகம், ஆராதனை இதுல கலந்துக்கணும். சிவபெருமானையும் நந்தியையும் வழிபடணும். நம்ம வாழ்க்கையில என்ன தடைகள் இருந்தாலும் விலகிறது நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி பௌர்ணமி விரதம், 5ஆம் தேதி பௌர்ணமி விரதம். பல கோடீஸ்வரர்களை நான் பார்க்கிறேன். வாழ்க்கையில வெற்றியடைந்த கோடீஸ்வரர்கள் எப்படி அவர்களுக்கு பண விருத்தி ஏற்பட்டதுன்னா, அவர்களெல்லாம் எங்களோட பௌர்ணமி விரதத்தை தான் சொல்றாங்க. பௌர்ணமி அன்னைக்கு நாங்க பூஜை பண்ணுவோம், பௌர்ணமி விரதம் இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி 8ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி. நம்ம லைஃப்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகணும் அப்படின்னு சொன்னா முதல்ல விநாயகருடைய துணை வேணும். அந்த விநாயகரின் துணை கிடைக்க நம்ம என்ன பண்ணணும்? சங்கடகர சதுர்த்தியில அவரை வழிபாடு செய்யணும். ஸோ இவ்வளவு நன்மையான ஒரு தினம் 8ஆம் தேதி இந்த வாரத்துல வரக்கூடிய இந்த பிரதோஷம், பௌர்ணமி விரதம், அதே மாதிரி சங்கடகர சதுர்த்தி, இந்த நாட்களை பயன்படுத்தி வெற்றி காணுங்கோ. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அருகம்புல்லினால் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க.
எனதருமை மேஷராசி என்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். விரையாதிபதி குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். சிலர் வந்து இப்ப வீடு விட்டு வீடு மாறுவீங்க. ஒரு ஊர்ல இருப்பீங்க, ஒரு வீட்டுல இருப்பீங்க, இன்னொரு வீட்டுக்கு இப்போ இடம் மாற போறீங்க. நிறைய பேருக்கு இப்ப என்ன கேட்டீங்கன்னா ஒரு கொழுப்பு சத்து உடம்புல அதிகமாயிருக்கும், அதை செக் பண்ணிக்கணும் நீங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய சப்போர்ட் இருக்கும். பிள்ளைகள் வீட்டுல போய் இருப்பீங்க, பிள்ளைகளுடைய சப்போர்ட் கிடைக்கும். டீச்சர்ஸுடைய சப்போர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிக்கிற பாடங்கள் ஞாபகம் இருக்கிறதுல சில தடை இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால இந்த 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து பல நேரங்கள்ல ஒரு ஞாபக மறதி இருந்துட்டு இருக்கும். அவங்க என்ன பண்ணணும்னா ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணணும். ஹயக்ரீவர் வழிபாடுங்கிறது ரொம்ப ஒரு முதன்மையான ஒரு வழிபாடு. இப்போ நங்கநல்லூர்ல பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் மெயின் ரோட்ல லட்சுமி ஹயவதன பெருமாள் கோவில் இருக்கு. அந்த கோவில்ல 8 மணிக்கு நீங்க மாலை நேரத்துல இரவு நேரத்துல போனீங்கன்னா கோஷ்டிக்கு நிற்பாங்க. எல்லா வகையான மந்திரங்களும் அங்க ஒலிக்கப்படும். எல்லா மந்திரங்களையும் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல உட்காரணும், அந்த மந்திரங்கள் உச்சாரணங்களை காது கொடுத்து கேட்கணும். அப்புறம் அவங்க பிரசாதம் கொடுப்பாங்க, உட்கார்ந்து அமர்ந்து அந்த பிரசாதத்தை சாப்பிடணும். ஹயக்ரீவர் வழிபாடு செய்யணும். நம்ம வீட்டு குழந்தைகள் 10th படிக்கிறாங்க, +2 படிக்கிறாங்க, இல்ல எந்த கிளாஸ் அவங்க படிச்சாலும் எஜுகேஷன்ல அவங்க நல்லா டெவலப் ஆகணும்னா ஹயக்ரீவர் வழிபாடு செய்யணும். ஒரு பெரிய வளர்ச்சி உங்களுக்கு வந்து சேர்வதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரொம்ப ஒரு நல்ல வாரம். இந்த வியாபார பெருமக்களை பொறுத்த வரைக்கும் மெர்க்குரி வந்து 7th பிளேஸ்ல இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். புதுசா வியாபாரம் தொடங்குறதுக்கு கோச்சார கிரகநிலைகள் ஆதரவா இல்லை. ஆனா உங்களுக்கு வந்து ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கக்கூடிய வியாபாரம் அது வளர்ச்சியை நோக்கி பண்ணும், வளர்ச்சியை நோக்கி போகும். அங்க நீங்க ஒரு டிஸ்ட்ராக்ஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா அது இப்ப நிவர்த்தி ஆகும். ஒரு கூட்டாளி வேணுங்க எனக்கு பிசினஸ் நான் டெவலப் பண்றதுக்கு அப்படிங்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல கூட்டாளிகள் கிடைப்பாங்க. இன்னும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயம். திருமணத்துக்கு பெண் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கெல்லாம் பெண் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. குரோம்பேட்டில் ஒரு சுயம்வரம் நடந்தது. சுயம்வரம் சொல்றதை விட பெண் பார்க்கும் கூடிய அந்த வரன் நிச்சயம் பண்ணக்கூடிய ஒரு மீட்டிங் நடந்தது. அங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 1016 பேர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்றாங்க, 6 பேர் தாங்க அதுல பெண் குடும்பத்தார் இருந்தார்கள், மற்றபடி எல்லாமே பையன் குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, 1000 பேர் மேல கூடக்கூடிய ஒரு இடத்துல வெறும் 6 பேர் தான் பெண் வீட்டார் இருக்கிறார்கள், மீதம் பையன் வீட்டுக்காரங்க. என் பையனுக்கு கல்யாணம் ஆகலையே வந்து நிற்கிறாங்கன்னா இன்னைக்கு நாட்டுடைய நிலைமை என்ன இருக்கு? அப்போ ரொம்ப ஒரு கடுமையான தட்டுப்பாடு இருக்கு. பெண் கிடைப்பதிலேயே பெரிய தடைகள் இருக்கு. அது அப்படி தடைகள் உள்ள இந்த நேரத்தில் பல மேஷராசிக்காரங்களுக்கு வந்து திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். சிலருக்கு என்ன தோன்றதுன்னா, சார் நான் பெண் பார்க்கல நிறைய தடை இருக்கு, நாங்க ஜாதகமே பார்க்காம முடிச்சிடலாம்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. காதல் திருமணங்கள் அப்படிங்கிற விஷயம்ங்கிறது வேற. ஆனா பெற்றோர் பார்த்து நிச்சயிக்கக்கூடிய திருமணங்கள்ல இந்த ஜாதக பொருத்தத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நம்ம முன்னோர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னா, இரண்டு அறியாத குடும்பங்களுக்கு இடையில திருமணம் பண்ணும்போது மனப்பொருத்தத்தை நீங்கள் உருவாக்க வேண்டியிருக்கு. அந்த மனப்பொருத்தம் உருவாக்க வேண்டிய குடும்பங்கள்ல மற்ற பொருத்தங்கள் எல்லாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணணும். இவங்க நல்லா வாழ்வாங்களா, குணம் நல்லா இருக்குமா, பையன் வீட்டில் குணம் எப்படி இருக்கும், பெண்ணுடைய குணம் எப்படி இருக்கும், தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கும், இவங்களுக்கு ஃபினான்ஷியல் நீட்ஸ் ஃபுல்ஃபில் ஆகுமா, எல்லாத்தையும் இந்த பொருத்தங்கள் விலாவாரியா சொல்றது. ஸோ அந்த பொருத்தங்களை பார்த்து கல்யாணம் பண்றதுங்கிறது ஒரு நல்ல விஷயம், அது மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சில அக்ரஸிவ் நேச்சர் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கும். வீடு கட்டக்கூடிய முயற்சிகள்ல சிலருக்கு சில தடைகள் தென்படும், அதையும் பார்த்துக்கணும். அப்பாவுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும். அரசியல்வாதிகள் யாராவது இருந்தால் உடல் நலத்துல சில பாதிப்புகள் இந்த வாரத்துல கொஞ்சம் இருக்கலாம், அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய நல்ல வாரம் தான். ரிஷபராசி என்பர்களே, இப்ப சந்திர பகவான் என்ன பண்றார்? உங்களுடைய மூணாம் இடத்தின் அதிபதி லாபத்தில் அமர்ந்து இந்த வாரம் பிறக்கிறது. சூப்பர் வாரம்னு அர்த்தம். 3, 11 ஸ்தானங்கள் ஒரு ஜாதகத்துல தொடர்பு பெற்றாலே அது நல்ல விஷயம் நான் சொல்றேன். ஏன்னா நீங்க நினைக்கிற காரியங்கள் சக்சஸ் ஆகும். நான் ஒரு புது முயற்சி பண்ண போறேன் இந்த வாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். நான் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக, ஒரு வேலைக்காக, ஒரு படிப்புக்காக, ஒரு பிஸ்னஸுக்காக நான் ஒரு பயணம் பண்ண போறேன், முக்கியமான டிராவல் பண்ண போறேன்னா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா உங்களுக்கு அமையும். அலைஞ்சு தெரிஞ்சு தொழில் செய்யறாங்க பாருங்க, ரெப்ரசன்டேட்டிவா இருக்காங்க, உணவு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய தொழில் செய்யறாங்க, பொருள் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய தொழில் செய்யறாங்க, ஆட்டோ ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க. இவர்களுக்கெல்லாம் முன்னேற்றமான வாரமா இருக்கும். பிளாட்ஃபார்ம்ல வந்து தள்ளு வண்டியில வச்சுக்கிட்டு தொழில் செய்யறாங்க, நிறைய முன்னேற்றம் இருக்கும். இவ்வளவுக்கும் இந்த காலகட்டங்கள்ல நிறைய வந்து நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல நம்ம சொல்லும்போது நல்ல மழை பொழிவு இருக்குங்கிறோம், இந்த வாரம் பனி அதிகமாக இருக்குங்கிறோம். அப்படிப்பட்ட சூழல்கள்லையும் கூட உங்களுக்கு பலருக்கு வந்து ஒரு வருமானம் வருவதற்கு இந்த வாய்ப்புகள் இந்த மாசத்துல உங்களுக்கு அமையும். ஸோ ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா குலதெய்வத்தை வழிபடுங்கோ, எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். இப்போ பெண்களுக்கு வந்து பெண்களே எதிரியாக இருப்பார்கள் சில இடங்கள்ல. உதாரணம் சொல்லணும்னா, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மருமகளுக்கு மாமியார் எதிரியாக இருப்பாங்க. அந்த மாதிரி ரிஷபராசியில குடும்பத்துல பெண்களுக்கு பெண்களே எதிரியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. திருமண தடைகள் இருக்கும்.
திருமண தடைகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல மகிழ்ச்சியான விஷயம், நல்லா ஃபிக்ஸ் ஆகுறது அப்படின்னு வரும்போது ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு திருமண தடை அங்கு நிற்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்க மேரேஜ் விஷயத்துல ரொம்ப ஒரு மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கிறது நல்லது. உப்பு சப்பு இல்லாத காரணம், அனாவசிய காரணங்களுக்காக திருமணம் அப்படி வேண்டான்னு விடுறது அப்படிங்கிற அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். ரொம்ப கவனமா இருக்கணும். அதே நேரத்தில் 10ஆம் இடத்துல ராகு இருக்கார். ஸோ ஒரு வேலையில ஒரு நெருக்கடி இருந்துகிட்டு தான் இருக்க போது, சாட்டனும் மூணும் சேர்ந்து 11th பொசிஷன்ல இருக்கும்போது வேலையில ஒரு மன அழுத்தம் இருக்கும். எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, குறிப்பிட்ட நேரத்தில் கிடைச்சிருக்கணும், எனக்கு கிடைக்கல, என் உயரதிகாரி வேணும்னே தடை பண்றார் அப்படின்லாம் சிலருக்கு தோணும். அரசு துறை சார்ந்த வேலைகள் சிலருக்கு கிடைக்கும். உங்களுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடன் உதவிகள் கிடைக்கும். மகளிருக்கு கிடைக்க வேண்டிய அரசு உதவிகள், பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசு உதவிகள், அரசுல ஒரு உதவித்தொகை கிடைக்கிறீங்க, அந்த இதெல்லாம் இப்ப கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசிக்காரங்களுக்குங்க இப்ப ஜூபிட்டர் வந்து செகண்ட் பொசிஷனுக்கு வந்துட்டார். இது ஒரு நல்ல விஷயம். பினான்சியல் நீட்ஸ் ஃபுல்ஃபில் ஆகும். மிதுன ராசிக்கு ரொம்ப நல்ல நேரம். சிலர் சொல்றீங்க எனக்கு ஜூபிட்டர் வந்த பிறகும் கூட இன்னும் நல்ல நிலைமை இல்லாம ஒரு குழப்பம் இருந்துட்டு இருக்குங்க அப்படிங்கிறீங்க. பட் உங்களுக்கு நல்ல நிலைமைகள் ஏற்படும். உங்களுக்கு இப்ப வந்து விருச்சிகத்திலேயோ மகரத்திலேயோ கிரகங்கள் இருந்து, இல்லை ஈவன் மீனத்துல கிரகங்கள் இருந்து அதை தசாபுத்தி நடத்திக்கிட்டு இருந்தா உங்களுக்கு அது நல்ல பலன் உங்க கொடுக்கும். உங்க ஜாதகத்துல விருச்சிகத்துல மகரத்துல மீனத்துல கிரகங்கள் இருந்து அதோடைய தசாபுத்திகள் இப்ப நடக்குமானால் நல்ல பண வருமானங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து சேரும். 5ஆம் இடத்துல சூரியன் நீச்சம், நீச்ச பங்கம், புதன் உட்கார்ந்துடுறார். உங்கள் மகள் வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம் வரும். உங்க தொழில் முயற்சிகள்ல பெரிய வெற்றி கிடைக்கும். பெண் தொழில் முனைவோர்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். மகிழ்ச்சியான விஷயங்கள் ஈடுபடுவீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு சில பேர் போயிட்டு வருவீங்க. சோபிஸ்டிகேட்டட் லைஃபை என்ஜாய் பண்ண நினைப்பீங்க. நல்ல வசதியா ஆடம்பரமா லைஃப் இருக்கணும் அப்படின்னு பார்ப்பீங்க. வாழ்க்கையுடைய மகிழ்ச்சியான பக்கங்களை நீங்க பார்க்க போறீங்க. ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் வளர்ச்சி, ஹையர் எஜுகேஷன் படிக்க நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அங்க இருக்கக்கூடிய சில ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகக்கூடிய விஷயம், ஆஃபீஸில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரியோட கருத்து மாறுபாடு இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு நல்ல பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய விஷயம், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் வேலையில் எக்ஸ்ட்ரா பொறுப்புகள் சிலருக்கு வந்து சேரும். அதனால ஒரு மன அழுத்தம் இருக்கும். யாருங்க கேட்டாங்க இந்த எக்ஸ்ட்ரா பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். அப்படி மன அழுத்தங்கள் இருக்கும். பட் எப்படி பார்த்தாலும் இந்த வாரம் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் நல்ல வாரம், ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நல்ல வாரம் தான்.
கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு ஜூபிட்டர் வந்து ராசியில உட்கார்ந்தாச்சு. சந்திரன் 9th பொசிஷன்ல இருக்காரு. இதுவே ரொம்ப நல்ல விஷயம். என்னைக்குமே சார் நம்ம ராசியில நம்ம லக்னத்துல குரு இருந்தால் அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம். இதை அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இயற்கை சுபர் அந்த குரு பகவான். அந்த குரு வந்து உட்கார்ந்துட்டா வாழ்க்கையில ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. நான் இன் ஜெனரல் உள்ள விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி இப்ப குரு வந்துட்டதுனால உங்களுக்கு பாருங்களேன், நல்ல நல்ல செய்திகள் வந்துச்சு. ஒரு மேரேஜ் மேட்சிங்காக அஸ்ட்ராலஜிட்ட போயிட்டு இருக்கீங்க. அவர் ஜாதகத்தை பார்த்து பார்த்து பொருத்தம் பார்க்க போகும்போதெல்லாம் இந்த ஜாதகம் பொருந்தலை பொருந்தலைன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்ப சொல்லுவார், நீங்க கொண்டு போற ஜாதகம் எல்லாம் நிறைய ஜாதகம் பொருந்தி இருக்கும் பாரு. ஏன்னா திருமணத்துக்கு நல்ல நேரம், ஒரு குருவுடைய அனுக்கிரகம் உங்க லக்னத்துல வந்து ராசியில வந்து உட்காருது, அதுவே வந்து ஜாதகம் பொருந்தி இருக்கும்பாங்க, நல்ல வரன் வந்துருச்சுப்பாங்க. நீங்க அது கல்யாணம் பண்ண போறீங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம், பொருத்தம் இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சுருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம் இப்பொழுது வர ஆரம்பிச்சிடும். ரெண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்காரு. இந்த கேது அமர்ந்த வீட்டின் அதிபதி சூரியன் நீச்சமா இருக்கார். சிலர் வந்து குடியிருக்கக்கூடிய குடியிருப்புகள், அசோசியேஷன், இதுல சில ப்ராப்ளம் இருக்கும். தண்ணீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இயற்கை சீற்றங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சில இடத்துல இருக்கும். அசோசியேஷன் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அடுக்குமாடி குடியிருப்புல குடியிருக்கிறவங்க கூட, இல்லை நீங்க உங்க வீடுகளில் கூட சில ப்ராப்ளங்கள் இப்போ நீங்க வந்து ஃபேஸ் பண்றதா இருக்கும். சில இடங்கள்ல பூச்சிகள் தொந்தரவு இருக்கும். இந்த கடகராசிக்காரங்களுக்கு எப்படின்னா, ராகு 8th பிளேஸ்ல உட்காந்துட்டார். நல்ல துர்க்கை அம்மனை வழிபடுங்க, கருமாரி அம்மனை வழிபடுங்க. கருமாரியை வழிபட்டால் உங்களுக்கு வரக்கூடிய அவமானங்கள் விலகும். அதுக்காக கருமாரியை வழிபடுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத பலருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் அமைய போகிறது. திருச்செந்தூர் முருகனுடைய அனுக்கிரகம், ஸ்ரீ ரெங்கநாதர், ஸ்ரீரங்கம் ரெங்கநாதருடைய அனுக்கிரகம்லாம் இப்ப பரிபூர்ணமா இருக்கு. அந்த திருத்தலங்களுக்கு சென்று வழிபட்டு விட்டு வாருங்கள். பிசினஸா இருக்கட்டும், ஆரோக்கியமா இருக்கட்டும், குடும்ப நன்மையாக இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, 8th பொசிஷன்ல சேட்டன் ஆல்ரெடி இருக்கார். அஷ்டமத்து சனி அப்படிங்கிறோம். இப்ப சந்திரனும் அஷ்டமத்துல உட்கார்ந்து இந்த வாரம் உங்களுக்கு துவங்குது. அப்போ இந்த நவம்பர் மாசம் 3ஆம் தேதி 4ஆம் தேதி இந்த 2 நாளும் நீங்க அமைதியா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பயணங்களை ஒத்தி போடுங்க. வேலை பார்க்கிற இடத்துல அமைதியா போங்க. 5thல இருந்து உங்களுக்கு நல்ல நேரம்.
சிம்மராசிக்காரங்களுக்கு 5ஆம் தேதியிலே நல்லா இருக்கு. 3-4 தேதிகள் அமைதியாக இருந்துருங்க. புதிய முயற்சிகள் பண்ண வேண்டாம். ஈவன் புதுசா பிசினஸ் தொடங்குற எண்ணத்தை கைவிடுங்க. ஏற்கனவே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஒரு இடத்துல ஒர்க் பண்றீங்கன்னா உங்க மேலதிகாரியா இருக்கலாம். இல்லை நீங்க ஒரு கஸ்டமர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒர்க் பண்றீங்கன்னா உங்க கஸ்டமர்களாக இருக்கலாம். ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கஸ்டமர், நீங்க ஒரு மருத்துவராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நோயாளி, யாரை நீங்கள் சந்திக்கிறீர்களோ அதிகம் அவர்கள் உங்களிடம் அதிக எதிர்பார்ப்பு வைப்பார்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும், நம்ம சாதிக்க முடியல, நம்ம செய்ய முடியல, ஆனா நமக்கு நிறைய ப்ரெஷர் இருக்கு இப்போ அப்படின்னு தோணிக்கிட்டு இருக்கும். என்னங்க பண்றது, என்ன பண்ணினா என் ரூட் கிளியர் ஆகும் அப்படின்னா பிள்ளையார கும்பிடணுங்க. அதுவும் குறிப்பா இந்த மாசம் 8ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி வருது. விநாயகருக்கு அருகம்புல் மாலை போடுங்க, தேங்காய் மாலை போடுங்க, நல்ல பலன்கள் கிடைக்குங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள்ல சிலர் சிக்கிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ எதிரிகள் தொந்தரவு இருக்கும். ஏதோ ஒண்ணு செய்ய போய் இன்னொரு சிக்கல்ல மாட்டிக்கக்கூடிய அமைப்பு கூட சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் உங்களை சுற்றி வர இருக்கக்கூடிய இறுக்கங்கள் குறையணும் அப்படின்னு சொன்னா நீங்க விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். 12ல குரு உச்சம், திடீர் மாற்றங்கள் ஏற்படும். கூட்டாளிகள் அதிக எதிர்பார்ப்பு வைப்பாங்க. ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் இப்ப டிமாண்ட்ஸ் அதிகம் வைப்பாங்க. இந்த டிமாண்ட் இருந்தால்தான் உங்களோட அவர்கள் பிசினஸ் பண்ண தயாரா இருப்பாங்க. அந்த அளவுக்கு சில நெருக்கடிகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா சிம்மராசிக்கு இருக்கு. இப்படி இருந்தாலும் புதுசா வீடு மனை வாங்க போறீங்க, புதுசா வாகனம் வாங்க போறீங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நியூலி மேரிடு கப்பலுக்கு கொஞ்சம் தாம்பத்திய வாழ்க்கையில சில சிக்கல்கள் இருக்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, தங்கம் வாங்குற எண்ணம் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வருதுங்க. ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்க கன்னிராசிக்காரங்க. கடந்த மாதம்லாம் பார்க்கும்போது, முந்தின மாதம் பார்க்கும்போதெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டீங்க. இப்போ சில மாற்றங்கள் வரப்போகுது. இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் 2 டேஸ், இந்த வாரத்துடைய first 2 days third and fourth பார்த்தீங்கன்னா ஒர்க் சம்பந்தமா சிலருக்கு சில நெருக்கடி இருக்கும், ஃபேமிலி சம்பந்தமாக நெருக்கடி இருக்கும். இது அப் டு 6th வரைக்குமே சிலருக்கு நீடிக்குது, அது சந்தேகம் இல்லை. ஃபேமிலியில உங்களுடைய ஹஸ்பண்ட், உங்களுடைய ஒய்ஃபு அவங்க எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஒரு மன அழுத்தத்தோடையே இருப்பாங்க.
பிஸ்னஸ்லையும் அப்படி இருக்கும். நீங்க பேச்சுல மட்டும் கவனமா இருங்க. கன்னிராசிக்காரங்க பலருக்கு இப்போ என்ன ப்ராப்ளம்னா நிதானம் தவறி பேசக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா விரையாதிபதி சூரியன் வாக்குல உட்கார்ந்துட்டார். நிதானம் தவறி பேசக்கூடியது, அவசரப்பட்டு பேசக்கூடியது, அப்படிப்பட்ட பேச்சுக்கள் இருக்கும். இருந்தாலும் வருமானம்ங்கிற வகையில உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். பிசினஸ்ங்கிற வகையில நல்ல வருமானம் இருக்கும். எஜுகேஷன்ங்கிற வகையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலை. மூன்றாம் இடத்தின் அதிபதி மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார் செவ்வாய். இளைய சகோதரரோடு இருக்கக்கூடிய சில ப்ராப்ளங்கள் அப்படியே பிரச்சனைகள் மறைஞ்சிருக்கும். இப்போ இல்லை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். நீங்க புற்று அம்மன், புற்று தெய்வங்களை வழிபடுறதுனால ஹெல்த்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். பட் ஃபினான்ஷியலா நிறைய ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். நகைகள் வாங்குற ஆர்வம் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்துல நல்ல செய்திகள் வரும். சுப செய்திகள் குடும்பத்துல கூடி வரும். உங்களுடைய வருமானம் பெருகும். நல்லா இருக்கு. வெளிநாடுகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை சம்பந்தமான ப்ராப்ளம், விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இப்போ இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்களுக்கு பிள்ளையாரை கும்பிடணுங்க. நல்ல தோப்பு கரணம் போடணும். பிள்ளையாருக்கு 7 தோப்பு கரணம் போடணும். துலாம் ராசிக்காரங்க நல்லா உட்கார்ந்து எழுந்திருக்கணும். சில பேர் தோப்பு கரணம் போட சொன்னா இடுப்பை மட்டும் லேசு லேசா அசைக்கிறாங்க. அப்படி இல்லை, முழுமையாக உட்கார்ந்து 2 காதுகளையும் பிடித்துக் கொண்டு முழுமையாக உட்கார்ந்து எழுந்திருக்கணும். தோப்பு கரணம் போடணும். பிள்ளையாரை அப்படி வழிபடணும். குறிப்பா ராசியில புதன். ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல ஒரு எஜுகேஷன் இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னா அவங்க பிள்ளையார் வழிபாடு செய்யணும். ஈவன் பிஸ்னஸ் பண்றவங்கள பாருங்க, பிஸ்னஸ்ல நம்பர் 1 நீங்க வரணும்னு நினைக்கிறீங்க. உங்க ஆபீஸ்ல பிள்ளையாருடைய படத்தை வச்சு, குறிப்பாக கற்பக விநாயகர், பிள்ளையார் பட்டி விநாயகர், அவருடைய படத்தை வைத்து அவருக்கு அருகம்புல் மாலை போட்டு தூப தீபம் காட்டி நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு வாருங்கள். பிசினஸ்ல நல்லா டெவலப்மெண்ட் இருக்கும். துளாராசியை சேர்ந்த நியூராலஜிஸ்ட், ஆன்காலஜிஸ்ட், மகப்பேறு மருத்துவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல பேர் கிடைக்கும். காமர்ஸ் படித்த மாணவர்களுக்கு இப்ப நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் தேர்வுகளில் உங்களுக்கு நல்ல சூழ்நிலை கூடி வரும். இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. கம்யூனிகேஷன் செக்டார்ல பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல வாரங்க. துலா ராசிக்கு 6ஆம் இடத்துல ஆரம்பிச்சு 9ஆம் இடம் வரை சந்திரன் போறாரு. உடம்புல இருக்கக்கூடிய ஒரு வியாதி வெளிப்பட்டு அதுக்குரிய மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிட்டு அது குணமாக துவங்கும். ரொம்ப நாளா உங்களை ஆட்டி படைச்ச வியாதி ஒண்ணு குணமாக துவங்கும். நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாசம் 3ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரையிலான ஒரு வார காலத்துல குலதெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா உங்க லைஃப்ல ஃபுல் சக்சஸ் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இப்போ இருக்கு. ராசியில செவ்வாய், 9ல குரு, 5ல சனி சந்திரன் அப்படின்னு திரிகோணஸ்தானங்கள் வலுத்திருக்கக்கூடிய நேரம் ரொம்ப யோகமான நேரம். யாரெல்லாம் இப்ப ஸ்ரீ சக்கர பூஜை பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய வெற்றிகள் தேடி வரும். ஸ்ரீசக்கர நாயகியை வழிபடக்கூடியவர்களுக்கு எல்லா வகையான வெற்றிகளும் கிடைக்கும். மகாமேருவை வைத்து வழிபடக்கூடியவர்களுக்கு பெரிய வெற்றிகள் இப்போ தேடி வரும். அதே போல முருகப்பெருமான் வழிபாடு செய்யக்கூடியவர்கள், சரவணபவ மந்திரம், இந்த சரவணபவ கோலம் போடக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய வளர்ச்சி வரும். உங்க வீட்லயே பூஜை ரூம்ல சரவணபவ கோலம் இருக்கு பாத்தீங்களா, ஸ்டார் கோலம் போடுவீங்களே, சரவணபவ கோலம் போட்டு அதை நடுவுல செம்மண் பூசி ஒரு குத்து விளக்கு ஏற்றி வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி பாருங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க, பெரிய வெற்றி வரும். அதே மாதிரி லலிதா சகஸ்ரநாமம் படித்தாலும் பெரிய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் நீங்க பார்ப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்க குடும்பங்கள்ல சுப செய்திகள் கூடி வரப்போகுது. பட் ஒரு பக்கத்துல ஹையர் எஜுகேஷன் சம்பந்தம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கும். அலுவலகத்துல கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். நிறைய பேர் வந்து பிசினஸ்ல அதிகமா இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. வாடிக்கையாளர்களோடு சிலருக்கு சில கருத்து மாறுபாடுகள் வந்துவிட்டு போகலாம். இந்த வாரத்துல திருமண உறவுல கொஞ்சம் மென்மையை கடைபிடிப்பது நல்லது. எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்ப என்ன இருக்குன்னா மதருடைய ஹெல்த்ல அதிக கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சில நெருக்கடிகள் இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகள் உங்கள்கிட்ட வந்து சேர்வது, பொறுப்புகள் வந்து சேர்வது, வேலை நெருக்கடி, பினான்சியலா ஏதோ ஒரு சிக்கலை மாட்டிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம், ஹெல்த் சம்பந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம், இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும் தனுசு ராசிக்கு. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருவாசகம் படிக்கணுங்க. திருவாசகத்தை முற்றோதனம். திருவாசகம் படிக்க படிக்க ரொம்ப நல்லது. அதுல இந்த சிவபுராணம் இருக்கு பாருங்க, ரொம்ப பவர்ஃபுல். சிவபுராணம் படிக்கணும். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு தொடங்குது பாருங்க. அது படிக்க படிக்க ரொம்ப நன்மை தருங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி சந்திரன். இந்த 10th +1 +2 படிக்கிறாங்க பாருங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன கேட்டீங்கன்னா படிப்புல ஒரு மன அழுத்தம் இருந்துகிட்டு இருக்கும். எனக்கு டீச்சர்ஸுடைய சப்போர்ட் சரியா இல்லை, எனக்கு டீச்சர் சொல்லி கொடுக்கறது புரியல, லாஸ்ட் மினிட்ல எனக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பேச்சுக்கள் இருக்கும். புரோக்கரேஜ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு இந்த வாரம் லாபமாக அமைய போகிறது. அதே நேரத்தில் மாணவர்கள் படிப்பில் நல்ல வெற்றி பெற இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாட்டை இப்ப செய்யணும். ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய பெரிய வெற்றிகள் கொடுக்கும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றணும். சாற்றி வழிபட்டால் எஜுகேஷன்ல உள்ள தடைகள் நீங்கும். ஒரு பிசினஸ் ரீதியா ஒரு லாபத்தை காண போறீங்க. ஹையர் எஜுகேஷன் படிக்கிறாங்க பாருங்க, ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். தீசிஸ் அவார்டாகும், டாக்டரேட் அவார்டாகும், எம்ஃபில் சம்பந்தப்பட்ட படிப்புகள் அவார்டாகும். எம்பிஏ படிக்கிறவர்களுக்கு ஒரு தடை வந்து நீங்கும். ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட படிப்புகள் படிக்கக்கூடியவர்களுக்கு தடை வந்து நீங்கும். வங்கித்துறையில வேலையா பணியாற்றக்கூடியவர்களுக்கு சில தடைகள், சில பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த நகைகள், பணம் இவற்றை தனுசு ராசிக்காரங்க பாதுகாப்போடு வைத்துக் கொள்வது என்பதும் நன்மையை தரும். குடும்பத்தில் உள்ள பெரியவங்க ஹெல்த்ல அதிக கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், உயர் மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம்னு பாரதியார் பாடினார். ஒரு சந்தோஷமான மனநிலை. நீங்க, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், ஃபாரின்ல இருக்கக்கூடிய உங்கள் உறவுகள் எல்லாமே இப்போ மகிழ்ச்சியா இருப்பீங்க. பலரோடு ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியில் ஒர்க் பண்றது, வெளிநாடுகள், வெளி ஆட்கள், இவர்களோடு உறவு பாராட்டுவது இருக்கும், நிறைய இருக்கும். அடுத்த ஸ்டேட்ல இருக்கிறவங்க பிறரோடு நட்பு பாராட்டுவது, வெளிநாடுகள் இருக்கக்கூடியவர்களுடைய தொடர்பு, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். புதிய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்ல ஆரம்பிப்பீங்க. அடுத்த ஸ்டேட்ல இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு கை கொடுப்பார்கள். அந்த சூழ்நிலைகள் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சந்திரனும் சனியும் 3ல இருக்கு. திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு பதட்டம் இருக்கும். காதல் விஷயத்துக்கு பெற்றவர்கள் சம்மதிப்பாங்களா, கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்களா அப்படின்னு ஒரு பதட்டம் இருந்துகிட்டு இருக்கும். உங்க கம்யூனிகேஷன்ல கவனமா இருங்க. உங்க கம்யூனிகேஷனால சில ப்ராப்ளங்கள் இப்போ வரலாம். பட் எது எப்படி இருந்தாலுங்க உங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளங்கள் எல்லாமே சால்வ் ஆகும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், வழிகாட்டுதல் உங்களை காப்பாற்றும். எந்த ஃபீல்டு இருந்தாலும் அந்த ஃபீல்டுடைய எக்ஸ்பர்ட்ஸ் உங்களுக்கு உதவி செய்வார்கள். நல்ல அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் பல மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ உண்டு. சகோதர உறவுகளில் சில பிரச்சனைகள் வரலாம். சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இப்பொழுது இருக்கலாம்.
கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த சந்திரனை பாருங்களேன், அவர் தனஸ்தானத்தில் உட்கார்றார். குடும்பத்துல பினான்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி ஒரு பதட்டமான பேச்சு இருக்கும். நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம ஃபியூச்சர் எப்படி இருக்கும், நம்ம பிள்ளைங்க எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியான பேச்சுக்கள், தொழில் ரீதியான பேச்சுக்கள், ஒரு பதட்டம் கலந்த பேச்சுக்கள் இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளும் கும்பராசிக்காரங்க இப்ப பேசக்கூடாது. ஏன்னா புணர்ப்பு தோஷம் இப்ப இருந்துகிட்டு இருக்கு. உங்களை பதட்டப்பட வைக்கும். மனசுல சில நேரம் ஒரு பயம் இருக்கும். நீங்க மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. பர்டிகுலரா நவம்பர் 3 and 4 மனசுல ஒரு பயம் இருக்கலாம். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். ஆனால் இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் நமக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை பெற்றுத் தரும், நல்ல கடன் உதவி கிடைக்கும். அதெல்லாம் இந்த சூழ்நிலைகள் ரொம்ப உங்களுக்கு சாதகமா இருக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் சிலருக்கு கைகூடி வரும். ஸோ நிறைய நன்மைகள் தேடி வரக்கூடிய காலம்னு எடுத்துக்கலாம். ஹெல்த் அஸ்பெக்ட்ல கூட கொஞ்சம் கவனம் எடுக்கணும். உடம்புல ஏதோ ஒரு அடிபடுவது, ஏதோ ஒரு சில ஹெல்த் விஷயம் ப்ராப்ளங்கள் இருப்பது, அதெல்லாம் இப்போ இருக்கும். உங்கள் மேல நிறைய கிரிட்டிசிசம் வரும் அப்போ, அதெல்லாம் கவனமா இருக்கு. மற்றபடி பிஸ்னஸ்ல நல்ல லாபம் காண போறீங்க. படிப்புல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். மீனராசி என்பர்களே, இந்த மீனராசிக்காரங்க பலருக்கு இப்போ ஸ்கின் ப்ராப்ளம் உடம்புல இருக்கும். சிலருக்கு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் வெயிட் போடும், அந்த அமைப்புகளும் இருந்துகிட்டு இருக்கும். வேலையில ஒரு நெருக்கடி அது இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த வேலையில் இருப்போமா, வேற வேலை மாறுவோமா, சூழ்நிலைகள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு மைண்ட்ல. 9th பிளேஸ்ல இருக்கக்கூடிய மார்ஸ் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் சிலருக்கு வந்து சேரும். மாமனார் உடல் நலத்தில் சிலருக்கு பாதிப்புகள் இருக்கும். மச்சினனோடு சிலருக்கு கருத்து மாறுபாடுகள் இப்போ இருக்கலாம். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு அந்த நாடுகள்ல இப்போ சொத்துக்கள் வாங்கக்கூடிய சிந்தனை சிலருக்கு இப்போ தோணும். பயணங்கள் அதிகமாக இருக்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு வியாபாரத்துல அளவா இன்வெஸ்ட் பண்ணிட்டா போதும். படிக்கிற மாணவர்கள் படிப்புல உங்களுடைய கவனத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிடுங்க. நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். படிப்புல கவனத்தை அதிகப்படுத்துங்க, ரொம்ப நல்லது. அன்பர்களே, நமது வார ராசி பலன்கள் நிகழ்ச்சியில மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.